வாச்சலோர் பங்கும் பங்காளிகள் தானே, ஒரு சீக்கிரமாக நாம சென்று மருத்துவகாரியை கூட்டிட்டு வரணும் என்று சொல்லி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்று முடித்தானே. குப்பாயி வீடு தேடி சாமியம் வீடு தேடி வீடு தேடி புதுசோடி வராங்க சாமி வராங்க போலவே.
வீடு தேடி வீடு தேடி குப்பாயி வீடு தேடி சாமியா வீடு தேடி
ஐயா வீடோ தேடியாம் ஐயா வீடோ தேடியாம்
வீடு தேடி புதுசகோரி வந்தாரே அங்கே வந்தாரே பங்காளிகள்.
மருத்துவாசி வீடு தேடி சாமியம் வீடு தேடி வீடு தேடி வரகாங்கோ வங்காளியோ சாமி வங்காளியோ அல போலதேயாம்.
வீடு தேடி வீடு தேடி சந்தையிலே மீனும் வாங்கி சாமி சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தமே குத்தரானாகும் வாங்குக்கு.
இப்படி பங்கும் பங்காளிகள் தானே மருத்துவகாரி வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி மருத்துவகாரி வீட்டுக்கு வருகின்ற பொழுது மருத்துவகாரி வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி வந்து நான் இல்ல அன்னைக்கு வரையில மருத்துவச்சி வீடு கிழக்கு முன்னா இருந்தது.
சரி ஏண்டா தம்பி, டேய் அன்னைக்கு வடக்கு வாசலா இருந்தது அன்னைக்கு.
ஓ, வடக்கு வாசமே தான் இருந்ததா?
அப்ப நாளுக்கு நாள் நாம தான் வருத்தண்ட வராம வச்சு காப்பாத்தணுமில்ல.
ஆமா.
அதனால இப்ப பார் கிழக்கு வாச சூடாகி போச்சு. ராட்ட நோக்குறாளா?
ஓ, ஏன்னா வீட்டு நாய் வேற இருந்து பார்த்து போகணும் கிழவி
ஆமா
இது வேற
வீட்டுல.
ஆமா ஆமா.
அந்த அந்து போகுது கரக முடிச்சாப்புல சிட்டமே ஆக மாட்டேங்குது. நான் தான் என்ன
நோ சத்தம் கேக்குது.
ஓ
நோ கிழவி இருக்கிறா.
என்ன கிளவி இருக்கிறா? ஆமா ஆமா. டேய் கூப்பிடுறா
பாட்டி
குழவி.
குப்பாய் பாட்டி
கருமாந்திரம் அள்ளி போட தின்னு போட்டு ரொக்கு ரொக்கு ரொக்குன்னு இங்க வந்து போய் மாத்துறேன்.
பாட்டி
அவன் என்னமோ துரு துருன்னு கிடக்கிறாளே.
செவட்டு போட குப்பாய் பாட்டி.
நாய் கட்டி வச்சிருக்கிறியா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
சிட்டமா அந்த அந்து போகுது கருமாந்திரம். ஓ
நூறு ஆறு வாங்குவாங்க.
அதை வாங்கி நேற்று அது என்ன அது சத்தம்?
ஓ கம்பு கம்பு ரெண்டு தேய்ச்சி தின்னு ஒரு பனங்கொட்டை ஈசுன்னு நேக்கு சும்மா வரு வருன்னு கத்துதுன்னா என்ன?
பிரேக் எல்லாம் போயிட்டு இருக்குது. பாட்டி
ஓ
ஏய்
பாட்டி
ஆறு இந்த வாயா
இந்த வாயினா
இங்கே சிட்டமாலி நடக்கிற இங்க வந்து பாட்டி பாட்டின்னு வாங்கடா. இப்பதான் அள்ளி போட்ட தின்னு போட்டு கோழி குஞ்சு போச்சு, கொடுக்கறது இல்லை போ.
கோழி குஞ்சு வேணும்னா வந்திருக்கிறோம்.
ஓ பாட்டி
ஆ
கிளவி
என்னடா கோட்லி வாடா கிளம்பு கிளம்பிக்கிற.
அட வெளியில வா கொஞ்சம்.
ஆ நான் நானா இங்கே சிட்டமாவளியில் இருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள வர பயமா நான் இருக்கேன் இல்லையா?
இன்னும் எல்லாம் சித்தமெல்லாம் ஒன்றும் ஆக வேண்டாம், எந்திரி.
ஆ நான் என்ன என்ன என்னடா
சித்தம் ஆகாடி போகுது.
பாட்டி என்னை யாருன்னு தெரியுதா?
நீ எவனாத்தான் இருந்த எனக்கு கொள்ளையில் வானம் போடா. இங்க இருந்து வந்து பாட்டி பாட்டின்ட்டு வர.
உன்னைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஏ கிழவி, எப்பவுமே நாம வீட்டுக்கு வருவோம்ல,
ஏண்டா டேய் கிளவி கிளவி இன்னும் கேவலமா பேசாதாடா.
அதுக்கு புளி வருவோமா? அப்புறம்
கிளவி கிளவி இன்னும் கேவலமா பேசாதாடா.
கேவலமா பேசாதே.
மதுரையில் ஒரு கிளவி பேராண்டி இங்க மறுக்கா சமைஞ்சிட்டாடா பேராண்டி.
ஓடு
கிளவி கிளவிங்கிற கிளவி கிளவி கொண்டிட்டு போனார்.
பாட்டி.
ஓ
ஓ கிழவி, அது என்னது வாயிலே?
ம் கோவில் கோவில் குச்சி போட்டோம்டா. ம் வேண்டாம். நீங்க யாரு?
என்ன யாரும் தெரியலையா?
நீ யாரு எனக்கு தெரியலையாடா.
இடிச்சிடாத பாட்டி.
ம் ஓ
பாச்சலூர் பங்காளிகோ, பாச்சலூர் பங்காளிகோ.
ஆ ஆட்டுக்குட்டி கொடுக்கறது இல்லை போ.
ஆட்டுக்குட்டி கொடுக்கறது இல்லையா?
அரே போ. அது முந்தா நாளே. ம்
பாட்டி பாச்சலூர் பங்காளிகளே.
ஆ அதுதான் அதுதான் அது கெடா குட்டி தான் கொடுக்கறது இல்லை.
நாளாகு அங்க வேற தாமரைக்கு பிறந்தது.
ம்
பாட்டி
ஏய் நூறு நூறு சிட்டம் ஆகாம கிடக்குது, நாளைக்கே கொண்டு போகணும். அந்த மேனேஜர் வேற கொண்டு போகணும் எனக்கு பேசுவாங்க. இவனு வந்து என்னடா வேணும் உங்களுக்கு?
பாட்டி என்னை யாரும் தெரியுதா இல்லையா?
ஆ நீ எவனாத்தான் இருந்த எனக்கு என்னடா, நீ சொல்ல வேண்டியதாடா இது.
பாச்சலூர் பங்காளி கவுண்டகா.
ஆ அது அது ஆ ஆ
எது அது? பாச்சலூர் பங்காளிக்கு நாங்கதே.
ஆ பேரூரா?
வேறொரு பெரிய தளம்.
ஏய் பங்காளிங்க பாச்சலூர்,
ஓய் ஆ
பங்காளிங்க பாச்சலூர்.
எந்த கடை எருமுக்கநாடு முக்கரா நாசமா போனவன். ஏ ஏடா இங்க வா. இவன் என்ன சொல்ற?
போச்சுடா.
பாட்டி பாட்டி உன்னை கூட்டிட்டு போக வந்திருக்கிறேனாமா.
ஆ நான் நீ பெருசும் கட்டிக்கிறேன், இவன் பேசுறான் பாரு. ஓ போனோம்.
வேஷம் கட்டுற கல்லும் அங்கேயே போய் நீ போதணுமாமா.
ஆ ஐயோ வேண்டாம், இந்த நாள் மூணு கோடி எவ்வளோ நாசமாக போனோம் கொண்டு போயிட்டேன்.
ஏன்
நான் என்ன பண்ணிட்டு?
கோழி வா பாட்டி, பங்காளி பாச்சலூர் பங்காளி இல்லை,
ஆ ஆ ஆ
அதுதே பெரியூட்டையும் வந்திருக்கிறாரு.
போயிட்டுதான் மவராச போயிட்டு போச்சு போ.
ம் நீ போயிட்டே இதோ பண்ணணுமா மற்ற தெந்திரி
ஆ நான் நீ முன்னையெல்லாம் பண்ணுண்டா, உன்னையெல்லாம் பண்ண முடியாது.
ஏன்
முடியலையா?
ம் நான் எல்லாம் முடியாது.
பீஸ் போயிடுச்சா?
நான் எங்கே வார வயசான காலத்தில்.
ஏய்
ஆ ஏண்டா நல்ல மவராசன் எல்லாம் போயிட்டாங்க, நீங்கெல்லாம் இருக்கிறீங்க.
நாங்கள் போயிடணுமா? மானங்கட்ட கிளவி.
இல்லை நீங்க தான் நம்ம நாளைக்கு இருக்கணும் போதணும்.
ஆ நான் எத்தனை பக்கம் பூந்திருக்கிறேன், நான் பூந்தா பிறந்தது.
எதுக்கு
அட பிறந்ததே.
ஓ பிரசவமாக போதுவியா?
ஆ
நான் கூட என்னவோ நினைச்சு போ.
ம் ஓ
பாட்டி இல்ல நல்லா
தொடம் பேசுற, இந்த வாயை தொடர தொட்டு பேசுற.
ஏன் முன்ன என்ன முன்ன என்ன தொட சொல்லுவியா?
பிஞ்சு போன வாய்
ஏன் பாட்டி முன்னால பயமா இருக்கு பாட்டி, நல்லா பயம்.
முன்னால வாட கொல்லையில் போனவன். ஆ
ஏங்க இல்ல
அப்புறம் இந்த இடம் கிட்ட வார.
இப்பவே இவ்வளவு வயசான காலத்திலேயே நீ இம்புட்டு அழகா இருக்கிறியே.
ஆ அட அது சொல்லி ஆகுது. பாலா வயசுல தக்காளி பழம் மாட்டம் தலை தலை தலைன்னு இருந்தேன்.
இப்போ
இப்போதான் பப்பாளி பழம் மாட்டம் வள வளன்னு போயிட்டுனேன்.
பாட்டி பாட்டி நீ அப்போ உனக்கு நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க தன்னாலம் கட்டிக்கிறதுக்கு.
எத்தனை பேர் பார்த்தாங்க. ம் இங்கே வேறு கஞ்சமாவாய் பூசாரின்னு நீ அப்படி பாப்பாரு.
ஏன்
ம் தந்தே அங்கே உட்காந்து என்னையவே பார்க்குறாங்க.
இப்போ அல்ல முன்னத்த வழக்கம் போனா போச்சாதாடு.
முன்னத்தான் பழக்கந்த, இன்னைக்கா நேத்தா? ஆமாம்.
ஏன் பாட்டி இந்த
ஓ தொடாதரா
இல்லே சரி அது ஓடிட்டு போகுது. இது எங்க பண்ணி போட்டது?
என்ன இதெல்லாம் கோயில் பழத்து மல்லப்படை பண்ணி போடுறது.
கழுத்தட்டி. ஓஹோ, ரொம்ப நாளத்து வழக்கம்.
ஏ எல்லாம் அன்னைக்கத்தது. நான் மறை பேர் மறையாமல் இருக்கட்டுன்னு அப்படியே வச்சிருக்கிறேன்.
நீங்க இப்ப பூதர கோணம் பண்ணி போட்டுருவாங்க.
ஆ ஆ
ஏன் இதெல்லாம் போயிட்டு போகுது, இதெல்லாம் ஒரு பெரிய காரியம் இல்லை.
ஆ
எங்க பேச்ச கேட்டு எங்க கூட வந்தீங்கன்னா உனக்கு கீழே இருந்து மேல மேல இருந்து கீழே.
மேல இருந்து கீழே அடிக்கும் தலைக்கு பண்ணி விட்டுறோம்.
பிஞ்சு போன வாய் அந்த வாய் அதில் போன வாய் கீழே இருந்து மேலே மேலே இருந்து கீழே. எனக்கு என்னடா குறைச்சல்? நாலு கோழி குஞ்சு நாலு சிட்டை நூத்தா சோறாச்சு.
ஏய் லே உனக்கு சொத்து வேணுமா வேண்டாமா?
நீ ஆ என்ன
பணம் பணம் வேணுமா வேண்டாமா? எதுக்கு இதெல்லாம் மூத்துக்கிட்டு கிடக்குற?
இவனை என்னடா சொல்ற?
பாட்டி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆ நான் எங்கடா பண்ணிக்கிறேன்?
ஏ
எனக்கு போது கஞ்சமாவாய் பூசாரி அவியிலே போது. அவராச எங்கேயோ மணி அடித்து ரெண்டு சாம்பல் அள்ளி கொடுத்தாலும் ரெண்டு பணம் கொண்டாந்து கொடுத்துருவார்.
ம்
அது போயிட்டு போகுது,
ஆ
எங்க கூட போலாவா?
கொல்லையில் போனவன் நாசமா போனவன்
ஏன்
என் கூட வாரதாம்
ஏன் அதை கூட போறிய அப்புறம்?
அதெல்லாம் முனியாட்டம் முனியாட்டம் இல்லை.
இல்லை போங்கடா முதல்ல.
இல்ல அதை கூட போற அப்புறம் எங்க கூட வார்க்குன்னா
அடே அவங்க கூட போறது வேற, அவங்க வயசு என்ன உங்களோட வயசு என்ன, நாசமா போனவன் கேட்கறான் பாரு. ஆ
இதெல்லாம் கலைக்காக ஆளாட்டு இருக்குதா?
தமிழ் மட்டும் வருது. கிளவி
இந்த வாய் அப்புறம் கிளவிங்கிறான் பாரு. பிஞ்சு போன வாய் அதில் போனது கொள்ளையில்
இல்ல, ஆனா முதல்ல ஏழு ஏழு எதுக்கு வந்து ஏழு முதல்ல.
கிட்ட வந்து சொல்லடா, மெதுவா சொல்லடா, கிட்ட வந்து சொல்லு.
முக்கரம் செவிட்டு போடு.
இல்ல என்ற கூட வாரியല്ലോ.
சேவக்கோட்டை கிடந்தது காணுமா நாசமா போனவன்.
ஏ
தொடாத இருக்கான் தொடுறேன்,
வெக்கமா
தொட்டு பேசுறேன். கொல்லையில் போனோம். எங்க அவியலை தவிர்த்து யாருமே தொட்டதில்லை தெரியுமல்ல.
எவில தவிர்த்து எவியோ?
ஏ சரி அவியலாட்டு சுத்தமாக யாருமே இருக்க மாட்டாங்க.
அது போயிட்டு போகுது பாட்டி,
ஏ ஆ
எங்க கூட வா நீ.
நாசமா போனவன் அப்புறம் அதையவே தான் சொல்றேன்.
அட மருத்துவம் போகணும்,
கொல்லையில் போனவன் பிஞ்சு போன வாய்.
ஏய் எதுக்குன்னு கேளு முதல்ல.
மருத்துவம் பார்க்கணும் வா.
ஏ ஏ சொல்றேன்.
பாட்டி தாமரை இல்ல தாமரை
ஆ அட அது குளத்துக்கல்ல போகணும்.
காரணம் போ. பொன்னி வளநாட்டுல
ஆ ஆ
தாமரை எங்க பெரியம்மா
ஆ
மாச்சப்பட்டு வீட்டுக்குள்ள அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நீ வரணும் மருத்துவம் போதற்கு.
ஏடா எருமை கண்ணாட்ட முக்கிக்கிட்டே இருக்க வேணாம். பொன்னிவள நாட்டில் தாமரை குன்னடையா கொண்டு தாமரையாத்தா வரமாங்கிட்டு வந்து மாசமா இருக்கிறாங்க. பெருசா பார்க்கறதுக்கு வரணும் குப்பாயி இங்கே வான்னு சொன்னா வந்துட்டு போறேன். முக்கரான் இங்கே வந்து கொண்டையில் போனோம். ஆ
அதுதான் பாத்துக்கோ.
ஏ
கிழட்டு மோள கிணத்துல விழுந்தாலும் தீராதாமா.
ஆ
அதுக்கு நீதான் பாத்துக்கோ. என்ற கூட வா போனோம்னு எங்கேயும் காக்கணும்.
உங்களோட கூட வரல வந்தவங்க சொல்லி சொல்ற.
அடா மருத்துவம் பார்க்கறதுக்கு வரணும்.
சரி போலாம் வார. என்ன ஊர் பையங்க என்ன?
பத்தேனா பத்தேனா ஆறு ஏழு மாசம் ஆகுது, அதுக்குள்ளையாவா?
ஆனா நம்ம வீட்டுல இல்ல,
ஏ அட இங்கதான் வருஷ புள்ளக்காரியாச்சு, நான் வந்தா சேர்ந்து விஸ்குன்னு பூந்துருவேன். அப்புறம் இப்போ எங்கே போகணும்?
வளநாடுக்கு போகணும், பொன்னி வளநாடு.
ஏண்டா வயசான காலத்தில் என்னை அங்கே வர சொல்கிறீங்க?
அங்கே மட்டும் வந்து தாமரைக்கு மருத்துவம் பார்த்தீங்கன்னா உனக்கு அடிக்கும் தலைக்கு பண்ணி விட்டுறோம்.
ஆ மவராசியாக இருக்கட்டும். ஆ நான் வாரேன்.
வரையில்ல உனக்கு என்ன பண்ண, உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன பண்ணுற? இடிச்சு போன வாய மறுக்காம அதையவே கேட்குறேன். என்னால் இருந்தா தேனாகும்.
என்ன வாட்டி வில்வெட்டு சாக்கிட்டா வில்வெட்டா
ஏ நாசமாக போனவன் அதேண்டா பார்க்குறேன்?
பாட்டி கொஞ்சம் சன்னலை சாத்து, கொஞ்சம்
ஆ எம்மட வீட்டுக்கு சன்னல் ஏதுடா? ஒரே சன்னலுத்தே.
வீட்டுக்குள்ள வாரமா இருக்கு.
ஏ
அட கிளவி கொஞ்சம் மாறாம மேல ஓட்டு தொலை.
நீ அங்காண்டா பார்த்தங்க ஒல்லை நாசமாக போனவனு.
ஏய் மூடி போல.
ஓ நீங்க போங்கடா. என்ன சொல்லியே வந்தா சொல்லுடா.
ஆனா மருத்துவம் பார்க்கறதுக்கு போகணும்.
ஆ
பொன்னி வளநாடு வந்து தாமரைக்கு மருத்துவம் பார்க்கணும்.
ம் சரி.
அதுக்கு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஐயோ கோழி குஞ்செல்லாம் வேற பொழுது உழுந்து அடைக்கணுமே.
அது ஓனா போயிட்டு போகுது.
ஏ அது போயிட்டு போகுது. என்ன பண்ற நீ?
அங்க வந்து நீ மருத்துவம் பார்த்தீங்கன்னா உனக்கு அடிக்கும் தலைக்கும் நகை பண்ணி உனக்கு மாட்டி விட்டுறோம்.
ஆ ஆ நகை ஏ இல்லை, எனக்கு அடிக்கும் தலைக்கும் நகை போடுறோங்கிறைய, வேற என்ன சோழி?
ஏகர கோடி
அதுதான் மருத்துவம் பார்க்கறதுக்கு.
மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒருத்தருமே அப்படி கொடுத்தா நீ என்றா அடிக்கும் தலைக்கு நகை போட்டுறோங்கிற? அப்ப ஏதோ விஷயம் இருக்குது சொல்லு.
அது அது வேற ஒண்ணும் இல்லை.
ஏ
தாமரை தாமரை
எங்க சொன்னபடி கேட்டீங்கன்னா
ஆ
மூணு குழந்தைக்கு வரமாக்கிட்டு வந்திருக்கிறாள்ல.
மவராசியா இருக்கட்டும்.
நாங்க சொன்ன பிரகாரம் மருத்துவம் பார்க்கணும். நீ
ஏண்டா மருத்துவம் பார்க்கறதுக்கு நீங்க சொல்றதுக்கு நான் என்ன புதுசாவா பார்க்கறேன்?
பத்து புலத்தாட்சிக்கு ஒரு புலத்தாட்சி மருத்துவம் போந்தாப்பல
ஏ இனிமே ஆ
நீ நல்லா பாப்பேன்னு தெரியும், அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம். நீங்க மட்டும் மருத்துவம் போய் பூந்தீங்கன்னா ரெடியா இருக்க கூட அப்படி குடி வெட்டுறக்கு.
ஆ
அதனாலதான் உங்ககிட்ட
ஏய் ஒல்லையில் போனவனே இந்த கூடையிலே போனா எத்தனை உண்மையை தோட்டி வலிச்சு வலிச்சு போட்டு கொட்டி குப்பையில் கொட்டிடுவேன் மருத்துவம் போந்தா. அதுக்கு தான் இந்த கூடையும் கம்பரை கத்தி ரெடியா கம்பரை வேறு கம்பரை கத்தி உள்ள வச்சிருக்கிற தொப்புள் கொடியா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்குது.
அதை வச்சுக்கோ. அதுதான் பாத்துக்கோ.
ஆ
நீ தொப்புள் கொடி அறுக்க வேண்டாம்.
கழுத்தையவே அறுத்து போடு.
குழந்தை பிறந்தா கழுத்தை வெறுக்குன்னு அறுத்து போடு.
நாசமா போனவனு உங்களுக்கு எனத்துக்கடா இந்த புத்தி? கொல்லையில் போனவனு எடுபந்தியில் போனவனுங்க ம் இங்க வாரானுங்க.
எழுபத்தி இல்லையா? அது ஆனா ரெண்டு வய
குழந்தை பிறந்த ஆ தட்டாத தோலை தட்டி தட்டி பார்க்குற.
ரெண்டு வயம் பிறக்கு.
ஆ
ரெண்டு வயம் பிறந்ததுன்னா கழுத்தை அறுத்து கொண்டு போடு.
மாசமா ஆ ஆ
ஒரு ஒட்ட புள்ள உறக்கு ஒட்ட புள்ள உறந்ததுன்னா அதைய கொப்புல அறுத்து குளிப்பாட்டி கொடுத்துட்டு வந்துரு.
ஆ ஆ
அப்படி வந்துட்டீங்கன்னா உனக்கு ஏழரை கோடி தார திரவியம்.
பத்துலீனா
ஆத்தல் விட்டுறோம்.
அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ
அத்தாடி நம்மளது அத்தாத்துல இருக்கிற நாற்பது வல்லம் அது உனக்கு தான்.
ஏய், நட்டாத்தில் நாற்பது வரல உனக்கு இருக்குது, அப்புறம் யாருக்கு இருக்குது?
ஏ அது உனக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
வாரியெல்லாம்
ஏய் இல்லை, தாமரைக்கு மக்க பிறந்தா ஆனா பிறந்தா அறுத்து போயிருக்காங்கன்னு ஊத்திடணும், பொண்ணா பிறந்தா போத்தி வளர்த்திட்டு வான்னு சொல்கிறேன்.
வல்லையில கொண்டு ஓடுவேன். ஆமா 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 ஆமா.
ஆ சரி, சத்தியம் பண்ணு.
என்னன்னு
உங்களை எப்படா நம்புறது? சத்தியம் பண்ணாத.
இது என்ன கையை ஊற வளவளன்னு இருக்குது, கையை ஊற வளவளன்னு இருக்குது.
ஆ அட அது வேறு ஆட்டணும் தான் கொட்டையாட்டினேன், கொட்டையெண்ணெய் ஆட்டினேன்.
ஏ
குழந்தை பிறந்தா எண்ணெய் கொண்டு நான் தான் விடுவேன், அவளுக்கெல்லாம் எண்ணெய் விடவா தெரியுது.
சரி புடி.
சத்தியம் பண்ணுற என்ன புடி, அவ சத்தியமா
அவ சத்தியமா கொடுக்கறேன், பொய் பேச மாட்டேன்.
கொடுக்குறேன், பொய் பேச மாட்டா. அப்படி பொய் பேசுனா எங்க குடும்பம் நாசமா போயிடும்.
பொய் பேசுனா
உண்மையா கொடுத்துட்றப்பன்னு சொல்லு.
கொடுத்துட்றேன்.
ஆ சரி.
ஓ
டேய் அடே கையை பொடி.
போய்
இந்நேரம் தொட வேண்டாமனே.
இல்லை அட எந்திரிக்கணுமல்ல, இல்லைன்னா போங்க.
வரமாட்டேன். பாட்டி அப்படியே பச்சை கிளியாட செவ செவன் இருக்கிறேன்.
ஆ
போ
ஐயோ ம் ஏண்டா ஏன்
கொஞ்சம் நிமிந்து மூஞ்சி பாரு, வெக்கமா? பச்சை கிளியாட செவ செவன் இருக்கிறேன் போ.
நான் அப்படி இருக்குங்காட்டி தேண்டா அவங்கள நானு.
மதுரையிலே கேட்டாங்க, என்னைய மன்னார்குடியிலே கேட்டாங்க.
ஏண்டா
ஓய்
அட அந்த கதவு சாத்திட்டு வாவ.
நான் தான் இங்கேயே போட்டுறேன், நான் போட்டுறேன், நீ நடா.
ம் இந்த இந்த அந்த பையன் கொஞ்சம் ஒஞ்சிச்சு வச்சுட்டு வா, கோழி குஞ்சு வந்தால் உள்ள பூந்து படுத்துக்கு.
அட நீ வா போல வா.
சரி சரி.
எல்லாமே கோழி கோழி இப்படி தெரியுதா? ஏன் பாட்டி?
ஏ
ஆ நான் கூட்டிட்டு போறமா. வா வா பாட்டி. எத்தனை முக்கவாசம் அடிக்குதா?
ஏண்டா என்னமோ வாராப்பில் இருக்கு, கொஞ்சம் வந்துட மாட்டேங்குது.
ஏ பாட்டி இந்த ஏன் அப்படி பிற கிழமையே போயிட்டு இருக்குது? ஆள் விட்டே வந்துட்டு இருக்கிற.
ஏண்டா நீ வயசான காலத்தில் அன்னை கேட்டது இருக்குமா? ஏதோ போனால் போகிறதே, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கூட போட்டு எடுத்து போட்டு.
பாரு நீ இது எல்லாம் போய் அங்க சொல்ல வேண்டாம்.
ஆ ஆ
உன்னை என்கிட்ட
சொல்ல வேண்டாமா?
தெரியப்படாது, பாத்துக்கோ.
என்னமோ போய் வா வா.
அங்கங்க போற அங்கங்க போற
ஏ அட இது தடமல்லவா?
இந்த வா. கேளு
சொல்லேடா கொள்ளைய போனவன.
இந்த மூணு பக்கமாயிடுச்சு.
இந்த பிரகாரம் மருத்துவகாரியை கூட்டிக் கொண்டு வந்தார் பங்காளிக்கு வந்தக. ஆண் குழந்தை பிறந்தால் அறுத்து கொல்லும்படியாகவும் பெண் குழந்தை பிறந்தால் எண்ணெய் இட்டு கொழுப்பாட்டி கொடுத்துட்டு வர வேணும். அப்படி நாங்க சொன்ன மாதிரி நீ செஞ்சீங்கன்னா உனக்கு ஏழரை கோடி திரவியத்தை ஒரு பங்கு உனக்கு கொடுக்கறோம் அப்படின்னு பங்காளிக்கு சொல்லி கொடுத்து குப்பாயை கூட்டி கொண்டு வராங்க. கண்ணீரும்
வேலையிலே
பாச்சலூரிலே இருந்து குன்னுடையாத்தர் வந்தானே இந்த மருத்துவகார குப்பாயை கூட்டிக்கிட்டு அந்த வளநாடு வளநாடு தேடியெல்லாம் தேடியெல்லாம்
ஆ ஆ அம்மா தேடியல்லோ தேடியல்லோ
வராரே வராரே குன்னுடையா தம்பி குன்னுடையா
அங்கே வளநாடு வளநாடு தேடியல்லோ தேடியல்லோ
தேடியல்லோ தேடியல்லோ
அங்கே கூட்டி வர கூட்டி வர உன்னுடைய உன்னுடைய
அன்னம் போலே
ஆஹா
அன்னம் போலே நட நடந்து நட நடந்து
அம்மா நட நடந்து நட நடந்து
ஆனாலே
ஆஹா
ஆனாளன் வாராரே தம்பி வாராரே
அம்மா அன்னம் போலே அன்னம் போலே நட நடந்து நட நடந்து
அம்மா நட நடந்து நட நடந்து
அழகே அழகே வராரே வராரே
குப்பாயே
ஆஹா
குப்பாயி முன்னாடக்கோ முன்னாடக்கோ
கண்ணே முன்னடக்கோ முன்னடக்கோ
குன்னுடையா
ஆஹா
குன்னுடையார் நடந்து நடந்து
அந்த குப்பாயே குப்பாயி முன்னடக்கோ முன்னடக்கோ
ஆமா முன்னடக்கோ முன்னடக்கோ
உன்னுடைய உன்னுடைய பின்னடந்து பின்னடந்து
வளநாட்டு
ஆஹா
வளநாட்டு மாளிகைக்கு அம்மா மாளிகைக்கு
அங்கே மாளிகைக்கு மாளிகைக்கு
வாராரே
ஆஹா
வாராரே இருவேரும் மகன் இருவரும்
அந்த வளநாட்டு வளநாட்டு மாளிகைக்கு மாளிகைக்கு
மாளிகைக்கு மாளிகைக்கு
அங்கே வராரே வராரே உன்னுடைய உன்னுடைய
எப்படி வளநாட்டு மாளிகைக்குத்தானே அன்னம் போல் தான் நடந்து அவசரம் அவரங்க குன்னோடையார் பின் நடக்க குப்பியவோ.
பின்தொடர்ந்து
எப்படி வளநாட்டு மாளிகைக்கு வந்தார். இந்த வளநாட்டு மாளிகைக்கு வருகின்ற பொழுது அணிப்பெண்டுகள் பணிப்பெண்டுகள் பக்க இருந்து எங்க தாமரையர்க நாட்டுக்குத்தானே ஆறு சொல்லுறாங்க நேரோ.
வேலையிலே
ஐயோ அடி தேடிகளா, இந்த குப்பாய் வந்துட்டாரா?
அம்மனே வந்துட்டா வந்துட்ட பக்கமா தான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க
ஐயோ போன மனுஷன் இன்னும் காணமே அப்படின்னு எங்க தாமரையர்க நாட்டியானவங்க தானே.
வந்துருவாங்க வந்துருவாங்க. அந்த பெறவுக்காரரை கொடு.
அடடா இன்னைக்கு செந்துராம் சிந்து ஆக கண்ணீரே கண்ணீரே
ஓடு ஓடு கண்ணீரையா கண்ணீரே
தாமரையா சிதற வீட்டாம் சிதற விட்டாரே கோமேளா ரே கோமேளா.
மா சிந்திட்டா சிந்தியிட்டார் கண்ணீரை கண்ணீரே
அடடடடா கண்ணீரே கண்ணீரே.
தாமரையா செல்ல விட்டா சேதர விட்டார் ரேகமெல்லாம் ரேகமெல்லாம்
ஐயோனைக்கு பகலம் போரே பகலம் போல கண்ணீரே கண்ணீரே.
தாமரையா கண்ணீரையா கண்ணீரே
ஐயோனைக்கு பளபளன்னு பளபளன்னு தோற வீட்டு தோற வீட்டு.
அம்மானிக்கே பகலம் போலே பகலம் போல கண்ணீரை கண்ணீரே
அடடாடா கண்ணீரே, ஐயோ பாவம் கண்ணீரே.
தாமரையா பளபளன்னு பளபளன்னு சொர வீட்டு சொர வீட்டு.
இப்படிதான் மணியர்கள் ஆட்சியானவர்கள் வீட்டுக்குள்ளதானே நம் முத்து போல் கண்ணீர் முகத்தோட தோரோ விட்டு பகலம் போல் கண்ணீர் அம்மா அம்மா பளபள
அடாடா ஆ சோற விட்டு
பழையது போலம் போனாரே நேரோ.
தாமரையே.
பாட்டி சீக்கிரம் சீக்கிரம் நேரம் ஆச்சு.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். தாமரை தாமரை, ஐயோ
தாமரை எப்படி அழுகிற மாதிரி.
பாட்டி.
தாமரை.